கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்மாவை வீணடிக்கும் கூடிய செயலை பற்றி. அதாவது இதா குல்த லிசாஹிபிக்க யௌமல் ஜும்ஆத்தி உன்சித், அதன் பொருள், ஜும்மா நாளொன்று இமாம் சொற்பொழிவு நிகழ்த்தும் போது உமக்கு அருகில் இருப்பவரிடம் நீ மௌனமாக இரு என்று கூறினாலும், அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, ஃபக்கது லஹஃப்த, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வீணான காரியத்தில் ஈடுபட்டவனாய் ஆகிவிட்டாய் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது நம்ம ஜும்மாவுடைய நாளில் இமாம் சொற்பொழிவு ஆற்றும் போது நாம் மௌனமாக இருந்து நாம் அதை கேட்கக்கூடியவராக இருக்க வேண்டும். நம்ம பக்கத்தில் இருக்கவங்க கிட்ட நீ சும்மா இருன்னு நம்ம சொன்னாலே அந்த ஜும்மா வீணாகிவிட்டது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க. இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சஹீஹ் புகாரில் 934வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது.